அனைவருக்கும் வணக்கம். SRI VINAYAKA REAL ESTATE சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான ஐந்தரை ஏக்கர் விவசாய நிலம் தோட்டம், பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே ஒரு சூப்பரான அருமையான பண்ணை வீட்டுடன் அமைந்துள்ளது. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரோடு பேஸ்லேயே அருமையான பண்ணை வீடு, சுற்றிலும் காம்பவுண்ட் வசதியுடன் அருமையாக அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டும் நிலமும் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு அருமையான பண்ணை வீடு இது. இதில் வந்து சூப்பராக குடியிருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது மீட்ரு இரநூறு மீட்ரு அவ்வளோதான் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது வீடுகள் உள்ள ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதனால் தோட்டத்துக்கு ஆட்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், சுற்றிலும் காம்பவுண்டு அது மாதிரி உள்ள டைல்ஸ்லாம் போட்டு நீட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. லேண்ட் ஓனர் வெளியில் இருக்கிறதுனால நம்ம உள் சைடு வீடு ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்க முடியாதனால அவுட்ரு மட்டும் காமிச்சிருக்கோம். பாருங்கள், அவுட்டர்லேயே சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வீடு எந்த அளவில் தெளிவாக இருக்குன்ட்டு. அது மாதிரி இந்த லேண்டினுடைய கிழக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு மழைநீர் வாய்க்கால் இருக்குது. மழை காலத்தில் கிழக்கு பகுதியில் தண்ணீர் போகிற அளவுக்கு ஒரு மழைநீர் வாய்க்கால் இருக்குது. அது மாதிரி இந்த வீட்டினுடைய பின்பகுதியில் பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஒரு பத்து பதினைந்து பசுமாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு நீட்டாக ஷெட்டு வசதி இருக்குது. அது மாதிரி வீடு செப்பரேட்டாக பண்ணி அது தனி காம்பவுண்டு பண்ணிட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் பசுமாடுகள் கட்டி பராமரிக்கிறதுக்கு உண்டான ஷெட்டு வசதி. அதுலேயும் ஒரு ரூம் வசதியும் செப்பரேட்டாக இருக்குங்க. அதனால் தண்ணீர் வசதி போன்ற அனைத்து வசதிகளும் அதில் இருக்குது.
அது மாதிரி இந்த லேண்டினுடைய ஈசானிய மூலையிலேயே கிணறு அமைஞ்சிருக்குங்க. அதனால் வாஸ்துக்காக நல்லா ஈசானிய மூலையில் சூப்பராக கிணறு அமைஞ்சிருச்சு. வீடு பார்த்திங்கன்னா ரோடு பேஸ்லேயே கட்டிடணும் அப்படின்றதுனால வாயு மூலையில் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துருக்கு பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். சுற்றிலும் நீட்டாக கருங்கற்களால் கட்டி சிமெண்ட் பூசி அருமையாக வச்சுருக்காங்க. மண் சரிந்து விழாத அளவுக்கு பார்த்து வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு பார்த்திங்கனாக்கா தனி கிணறு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கிணறு தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. இதுக்கும் அப்படியே மேற்கு பகுதியில் இன்னொரு கிணறு இருக்குது. அதுவும் ஈசானிய மூலையிலே தான் கிட்டத்தட்ட இருக்குது. அதில் மட்டும் வேறு ஒருத்தருக்கு ஒரு கூட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு நான்கு ஐந்து கூட்டு இருக்குது. இவங்களுக்கு நாலு கூட்டும் வேறு ஒருத்தருக்கு அட்ஜாயிண்ட் உள்ள மேற்கு பகுதியில் உள்ள தோட்டத்துக்காருக்கு ஒரு கூட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் கூட்டு கிணறு சர்வீஸ் ஒன்று இருக்குது, தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இதனுடைய விலை விவரம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது கொஞ்சம் லோ பட்ஜெட்டாகவே கிடைக்கும். இத்தனை வசதிகளோடையும் குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. மண் வளம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு செம்மண் பூமி, ஒரு பாதி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பொன்னி மண் சாயலுங்க. அதுவும் விவசாயத்துக்கு அருமையாக இருக்கும். மண்ணெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. உழவு இப்போ தற்போது உழவு செய்து வச்சுருக்காங்க. இதில் வந்து தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஐந்து தென்னை மரங்கள் இருக்குது. அது பாருங்கள், பேக் சைடில் தெரியுது அந்த தென்னை மரம். இந்த நிலத்தினுடைய அப்படியே மேற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா அதில் ஒரு சின்ன பாதை ஒன்று, மண் பாதை ஒன்று இருக்குது. அதை ஒட்டியே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மழைநீர் வாய்க்கால் பேக் சைட்லேயே ஒன்று இருக்குது. தேவைப்பட்டால் அது வழியாகவும் உள்ளே வர மாதிரி நம்ம ஒரு பாதை வேணாலும் அமைச்சிக்கலாம். ஏன்னா நமக்கு தார் சாலையில் இருக்கிறதுனால அது தேவைப்படாது. தேவைப்பட்டால் ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குங்க இதில். பாருங்கள், மண்ணெல்லாம் நல்ல மண்ணுங்க. விவசாயத்துக்கு அருமையாக பயன்படக்கூடிய அருமையான மண் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஐந்தரை ஏக்கர் பட்டா நிலம், கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு தரிசு நிலம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்திலேருந்து நேராக மெயின் ரோடு திருச்சி மாவட்டம் செல்லக்கூடிய ஹைவே ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு வருங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் மெயின் பைபாஸிலேருந்து.
அதிலேருந்து பார்த்திங்கன்னா நேராகவே முழுவதுமாகவே தார் சாலையிலே வந்துடலாம். அதனால் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐந்து நிமிடத்தில் ஒரு டூ வீலர் வந்தாலும் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. நாமக்கல் மாவட்டம் அடுத்த தொட்டியம் பக்கத்தில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு, லொக்கேட் ஆகிருக்கு. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.